ரேஷன் அட்டைக்கு வெளியான மிகவும் முக்கிய அறிவிப்பு. அதாவது தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை இன்னும் 3 வாரத்தில் வர உள்ளது. அதற்கென மக்கள் இப்போது இருந்தே தயாராகி வருகின்றனர். தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல திட்டமிட்டு வருகின்றனர். தீபாவளியை காட்டிலும் பொங்கல் பண்டிகை தமிழகத்திற்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்த்தீங்கன்னா கருதப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த தினத்தில் மக்கள் தங்களின் வீடுகளுக்கு பொங்கல் வைத்தும் மாட்டுப் பொங்கல் தினத்தில் மாடுகளை வழிபட்டும் கொண்டாடி வருகின்றனர். பொங்கல் பண்டிகை கொண்டாடும் விதமாக தமிழக அரசு சார்பிலும் மக்களுக்கு சிறப்பான பரிசு தொகுப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் Ration card வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு 3 சிறப்பு பொருட்கள் இடம்பெற உள்ளது. இது குறித்து கூடுதல் விவரங்கள் தமிழக அரசில் விரைவில் அறிவிக்க உள்ளது. இதற்கென ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த தொகுப்பில் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் பொங்கல் கொண்டாட தேவையான பணம் மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட உள்ளது. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் ரேஷன் கடைகளில் சிறப்பு பொருட்கள் கொண்ட பொங்கல் பேக்கேஜ்கள் வழங்கப்பட உள்ளது. இந்த பேக்கேஜ்கள் அரிசி, சர்க்கரை மற்றும் பிற உணவுப் பொருட்கள் உட்பட 15க்கும் மேற்பட்ட பொருட்கள் இடம்பெற்றுள்ளனர். உணவுப் பொருட்கள் தவிர மக்களுக்கு 1000 ரூபாய் பணமும் வழங்கப்பட உள்ளது. கொரோனா நோய் தொற்று பிறகு பொங்கல் தொகுப்பில் இந்த பணம் வழங்கப்படுகிறது. அதற்கு முன்பு வரை பணம் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு பொங்கல் பரிசுடன் மகளிரின் உரிமை தொகையும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் 1000 ரூபாய்க்கு பதிலாக 2000 ரூபாய் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த முறை பொங்கல் பரிசில் சேர்த்து வழங்கப்படும் என்பதற்கென அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இல்லை. அதே போல ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு மக்களுக்கு இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு இந்த புடவை மற்றும் வேட்டி சேலைகள் வழங்க டெண்டர்கள் விடப்பட்டு அனைத்தும் தயார் நிலையில் உள்ளனர். இந்த பொருட்கள் விரைவில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டு பொங்கல் பரிசுகள் வழங்கப்படும் நேரம் வரும்போது மற்ற பரிசுடன் சேர்த்து இவையும் வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மகளிரின் உரிமைத் தொகை ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வழங்கப்படுகிறது. இந்த முறை பொங்கல் பண்டிகை வருவதால் 10ஆம் தேதிக்கு முன்பே பணம் கிடைக்கும்படி தமிழக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. இதனால் பொங்கல் பரிசாக ரூபாய் 1000 மகளிர் உரிமைத் தொகை, பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் இலவச வேட்டி சேலைகளை கிடைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதே மாதிரி ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படும் முக்கிய தகவலை மட்டும் தெரிஞ்சு கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.